அனைத்து ஆன்மீக நண்பர்களுக்கும் என் அன்பு வணக்கம். இன்று மே 4, 2025 தமிழ் சித்திரை 21 ஞாயிற்றுக்கிழமை. நல்ல நேரம் காலை 7:30 மணி முதல் 8:30 மணி வரை, மாலை 3:30 மணி முதல் 4:30 மணி வரை. கௌரி நல்ல நேரம் காலை 10:30 மணி முதல் 11:30 மணி வரை மற்றும் 1:30 மணி முதல் 2:30 மணி வரை. ராகு காலம் 4:30 மணி முதல் 6 மணி வரை. யமகண்டம் 12 மணி முதல் 1:30 மணி வரை. குளிகை காலம் 3 மணி முதல் 4:30 மணி வரை. சூலம் மேற்கு. பரிகாரம் வெள்ளம். இனி 12 ராசிகளுக்குண்டான பலன்களை பார்ப்போம். மேஷம். இன்று நினைத்த பணிகள் தாமதமாக நிறைவேறும். உறவுகளின் வழியில் அனுசரித்து செல்லவும். நண்பர்களின் வட்டம் விரிவடையும். பயணங்களின் மூலம் ஆதாயம் உண்டாகும். வியாபாரத்தில் சில சலுகைகளால் லாபம் அடைவீர்கள். உத்தியோகத்தில் தவறிய சில பொறுப்புகள் மீண்டும் கிடைக்கும். தேவைகளை நிறைவேற்றிக் கொள்வதற்கான சூழல் அமையும். நிம்மதி நிறைந்த நாள். நீங்கள் பொறுமையுடனும் உறுதியுடனும் இருக்க வேண்டும். உணர்ச்சி வசப்படுதல் தவிர்க்க வேண்டும். உங்கள் செயல்களை திட்டமிட்டு ஆற்றுவதன் மூலம் முன்னேற்றம் காணலாம். வேலை மற்றும் தொழில். பணியில் உங்கள் கீழே பணிபுரிபவர்களுடன் மோதல் காணப்படும். பணியிடத்தில் சுமூகமான சூழ்நிலை அமைய பதட்டத்தை கட்டுப்படுத்த வேண்டும். காதல் மற்றும் திருமண வாழ்க்கை. உங்கள் துணையிடம் அகந்தை போக்கை தவிர்க்க வேண்டும். ஈகோ உறவின் நல்லிணக்கத்தை பாதிக்கும். நிதி நிலைமை. இன்று அதிகரிக்கும் செலவினங்கள் காணப்படும். நிதியில் ஸ்திரத்தன்மை பராமரிக்க சிக்கனமும் சேமிப்பும் அவசியம். ஆரோக்கியம். நிலையான ஆரோக்கியத்திற்கு உணவில் கவனம் செலுத்த வேண்டும். ஆன்மீக ஈடுபாடு நல்ல ஆரோக்கியத்தை பராமரிக்க உதவும். உங்களுக்கான பரிகாரம் சனி பகவானுக்கு நியமமாக நிவாரண பூஜைகள் செய்யவும். அதிர்ஷ்ட திசை வடக்கு. அதிர்ஷ்ட எண் 4. அதிர்ஷ்ட நிறம் மஞ்சள் நிறம். நட்சத்திர பலன்கள். அஸ்வினி அனுசரித்து செல்லவும். பரணி ஆதாயம் உண்டாகும். கிருத்திகை பொறுப்புகள் கிடைக்கும்.
ரிஷபம், இன்று பழைய பிரச்சனைகளுக்கு சில முடிவுகளை எடுப்பீர்கள். விளையாட்டு விஷயங்களில் ஆர்வம் உண்டாகும். மறைமுகமான திறமைகளை வெளிப்படுத்துவீர்கள். வியாபாரத்தில் புதிய அனுபவங்கள் ஏற்படும். திட்டமிட்ட காரியங்கள் கைகூடும். மனதளவில் புதுவிதமான தன்னம்பிக்கை மேம்படும். நிறைவு நிறைந்த நாள். இன்று நம்பிக்கையான போக்கு காணப்படும். இதனால் எளிதில் வெற்றியை அடையலாம். பயனுள்ள முடிவுகள் எடுப்பது உங்களுக்கு இன்று மிகவும் நல்லது. வேலை மற்றும் தொழில். பணியிடத்தில் வளர்ச்சி காணப்படுகின்றது. உங்கள் பணிகளை உற்சாகமாகவும் எளிதாகவும் செய்வீர்கள். உங்கள் பணிகளை விரும்பி செய்வீர்கள். காதல் மற்றும் திருமண வாழ்க்கை. நீங்கள் உங்கள் துணையிடம் பெருந்தன்மையுடன் நடந்து கொள்வீர்கள். இது உறவின் பிணைப்பை வலுப்படுத்தும். நிதி நிலைமை. பணப்புழக்கம் அதிக அளவு காணப்படும். பணம் சம்பந்தப்பட்ட முக்கியமான முடிவுகள் எடுக்க இன்றைய நாளை பயன்படுத்துங்கள். ஆரோக்கியம். உங்களிடம் காணப்படும் ஆற்றல் காரணமாக நீங்கள் இன்று முழு ஆரோக்கியத்துடன் காணப்படுவீர்கள். உங்களுக்கான பரிகாரம் தோஷ நிவாரண ஹோமங்கள் அல்லது ஜபங்கள் செய்வது மூலம் மன நிம்மதியை பெறலாம். அதிர்ஷ்ட திசை வடக்கு. அதிர்ஷ்ட எண் 6. அதிர்ஷ்ட நிறம் பொன்னிறம். நட்சத்திர பலன்கள். கிருத்திகை முடிவுகள் பிறக்கும். ரோகிணி திறமைகள் வெளிப்படும். மிருகசீரிஷம் தன்னம்பிக்கை மேம்படும்.
மிதுனம். இன்று குடும்பத்தில் இருந்து வந்த கருத்து வேறுபாடுகள் விலகும். சோர்வுகள் நீங்கி துடிப்புடன் செயல்படுவீர்கள். எதிர்பாராத சில உதவிகள் கிடைக்கும். நட்பு வட்டம் விரிவடையும். பொன் பொருட்களின் மீது ஆர்வம் ஏற்படும். பேச்சுகளுக்கு மதிப்பு கிடைக்கும். வியாபாரத்தில் சில நுட்பங்களை அறிவீர்கள். உத்தியோகத்தில் திருப்தியான சூழல் ஏற்படும். பரிசு கிடைக்கும் நாள். தகவல் பரிமாற்றத்தின் போது கவனமாக இருக்க வேண்டும். சிறந்த திட்டமிடல் வேண்டும். உறுதியை வெளிப்படுத்த வேண்டும். வேலை மற்றும் தொழில். நீங்கள் செய்யும் பணியில் தொழில் சார்ந்த அணுகுமுறை வேண்டும். உங்கள் முயற்சி அதிக அளவில் இருந்தாலும் அதிக அங்கீகாரம் கிடைக்காது. காதல் மற்றும் திருமண வாழ்க்கை. இன்று உங்கள் துணையுடன் மோதல்கள் ஏற்பட வாய்ப்புள்ளது. உங்கள் துணையுடன் பேசும் போது நகைச்சுவை அணுகுமுறை கொள்ள வேண்டும். நிதி நிலைமை. அதிக அளவு பணம் தக்க வைத்துக்கொள்ள இந்த நாள் சிறந்த நாளாக இருக்காது. இன்று பற்றாக்குறை காணப்படும் அல்லது உங்களின் சம்பாதிக்கும் ஆற்றல் குறைந்து காணப்படும். ஆரோக்கியம். உங்கள் ஆரோக்கியம் சிறப்பாக காணப்படாது. தொண்டை வலியால் அவதிப்பட நேரும். குளிர்ச்சியான உணவுகளை தவிர்த்தல் நலம். உங்களுக்கான பரிகாரம்: பகவான் ஹனுமான் வழிபாடு. ஹனுமான் ஹோமம் நடத்தி சனி மற்றும் ராகுவால் ஏற்படும் தடைகளை நீக்குங்கள். அதிர்ஷ்ட திசை மேற்கு. அதிர்ஷ்ட எண் 6. அதிர்ஷ்ட நிறம் பச்சை நிறம். நட்சத்திர பலன்கள். மிருகசீரிஷம் கருத்து வேறுபாடுகள் விலகும். திருவாதிரை உதவிகள் கிடைக்கும். புனர்பூசம் திருப்தியான நாள். கடகம். இன்று சுப காரியங்களில் கலந்து கொள்வீர்கள். அரசு காரியங்களில் ஆதாயம் ஏற்படும். நண்பர்களின் வட்டம் விரிவடையும். வியாபாரத்தில் மேன்மை ஏற்படும். ஆரோக்கியத்தில் இருந்து வந்த சிக்கல்கள் குறையும். உத்தியோகத்தில் சில நுணுக்கங்களை அறிவீர்கள். முயற்சிகளில் இருந்து வந்த தாமதங்கள் விலகும். பணிவு நிறைந்த நாள். இன்று ஆன்மீக விஷயங்களில் ஆர்வம் வளர்த்து கொள்வதன் மூலம் மகிழ்ச்சியும் ஆறுதலும் கிடைக்கும். இழந்தது போன்ற உணர்வு காணப்படும். வேலை மற்றும் தொழில். பணியில் குறைந்த வளர்ச்சி காணப்படும். உங்கள் பணிகளை மேம்படுத்த பயனுள்ள திட்டங்களை தீட்ட வேண்டும். சூழ்நிலையை அனுசரித்து நடந்து கொள்ளுங்கள். காதல் மற்றும் திருமண வாழ்க்கை. குடும்ப பிரச்சினை குறித்து துணையுடன் கலந்தாலோசிப்பீர்கள். கருத்து வேறுபாடு ஏற்பட வாய்ப்புள்ளது. நிதி நிலைமை. பண விஷயத்தில் ஏற்ற இறக்கங்கள் காணப்படும். எனவே கவனமாக இருக்க வேண்டும். உங்கள் பணத்தை சாதுரியமாக கையாள வேண்டும். ஆரோக்கியம். உங்கள் தாயின் உடல் நலத்திற்காக பணம் செலவு செய்ய நேரும். இது உங்களுக்கு வருத்தத்தை உண்டாக்கும். உங்களுக்கான பரிகாரம்: சூரிய நமஸ்காரம் மற்றும் மந்திர ஜபம். சூரிய நமஸ்காரம் தினசரி காலை செய்யவும். ஓம் சூர்யாய நமஹா மந்திரத்தை ஜபிக்கவும். அதிர்ஷ்ட திசை தென்மேற்கு. அதிர்ஷ்ட எண் 7. அதிர்ஷ்ட நிறம் வெளிர்மஞ்சள் நிறம். நட்சத்திர பலன்கள். புனர்பூசம் ஆதாயம் ஏற்படும். பூசம் சிக்கல்கள் குறையும். ஆயில்யம் தாமதங்கள் விலகும்.
சிம்மம். இன்று திடீர் பயணங்களின் மூலம் புதிய அனுபவம் கிடைக்கும். சக ஊழியர்களிடத்தில் விட்டுக் கொடுத்து செல்லவும். தொழில் செய்பவர்களுக்கு மாற்றமான சூழல் அமையும். நினைத்த சில பணிகளில் தாமதம் ஏற்படும். வீண் விவாதங்களை தவிர்க்கவும். விமர்சன பேச்சுக்களை வெளிவட்டாரத்தில் தவிர்க்கவும். மாணவர்களுக்கு ஆராய்ச்சி சார்ந்த சிந்தனைகள் மேம்படும். கவலை நிறைந்த நாள். தொழில் சார்ந்த மற்றும் யதார்த்தமான அணுகுமுறையை மேற்கொள்ள வேண்டும். உங்கள் செயல்களை ஆற்றுவதில் சில தடைகள் காணப்படும். இன்றைய நாளை கவனமுடன் திட்டமிட வேண்டும். வேலை மற்றும் தொழில். உங்கள் பணிகளை எளிதாக ஆற்ற மிகுந்த முயற்சி தேவை. உங்கள் செயல்களை சிறந்த முறையில் ஆற்ற திட்டமிட வேண்டும். காதல் மற்றும் திருமண வாழ்க்கை. உங்கள் துணையிடம் மாறுபடும் மனநிலையை வெளிப்படுத்துவீர்கள். நட்பான சகஜமான அணுகுமுறை தேவை. நிதி நிலைமை. பணம் சம்பந்தப்பட்ட விஷயங்கள் கவலையை ஏற்படுத்தும். தேவையற்ற விஷயங்களுக்கு பணம் செலவு செய்ய வேண்டிய கட்டாயம் ஏற்படும். ஆரோக்கியம். கால்களில் விரைப்புத்தன்மை காணப்படும். ஆரோக்கியத்தில் கவனம் தேவை. உங்களுக்கான பரிகாரம் கணபதி ஹோமம். கணபதி ஹோமம் நடத்தி தொழில் மற்றும் நிதி தொடர்பான தடைகளை நீக்குங்கள். அதிர்ஷ்ட திசை தெற்கு. அதிர்ஷ்ட எண் 8. அதிர்ஷ்ட நிறம் அடர்நீல நிறம். நட்சத்திர பலன்கள். மகம் அனுபவம் கிடைக்கும். பூரம் மாற்றமான நாள். உத்திரம் சிந்தனைகள் மேம்படும். கன்னி. இன்று தோற்றப்பொலிவுகளில் மாற்றம் ஏற்படும். அரசு காரியத்தில் இருந்து வந்த தாமதம் விலகும். மனதளவில் இருந்து வந்த கவலைகள் நீங்கி புத்துணர்ச்சி ஏற்படும். மனதில் புதுவிதமான இலக்குகள் பிறக்கும். மருமகன் வழியில் மகிழ்ச்சியான சூழ்நிலைகள் ஏற்படும். தொழில் சார்ந்த எண்ணங்கள் கைகூடும். இலக்கிய பணிகளில் புதிய வாய்ப்புகள் கிடைக்கும். களிப்பு நிறைந்த நாள். இன்று அதிர்ஷ்டமான நாள். உங்கள் இலக்கை அடைந்து மகிழ்ச்சி அடைவீர்கள். முக்கியமான முடிவுகள் இன்று எடுக்கலாம். வேலை மற்றும் தொழில். இன்று உங்கள் பணிக்கான சிறந்த பலன்களை காண்பீர்கள். புதிய வாய்ப்புகள் இன்றைய நாளை சிறப்பானதாக ஆக்கும். காதல் மற்றும் திருமண வாழ்க்கை. உங்கள் உணர்வை நகைச்சுவையாக உங்கள் துணையிடம் வெளிப்படுத்துவீர்கள். இதன் மூலம் உங்கள் அன்பு வெளிப்படும். நிதி நிலைமை. இன்று பணப்புழக்கம் சரளமாக காணப்படும். இன்று சிறந்த முறையில் பணத்தை பராமரிப்பீர்கள். உங்களிடம் உள்ள பணத்தை கொண்டு உங்கள் விருப்பத்தை நிறைவேற்றுவீர்கள். ஆரோக்கியம். உங்கள் ஆரோக்கியத்தில் சிறந்த மாற்றம் காண்பீர்கள். இன்று உங்களுக்கு சாதகமான நாளாக அமையும். உங்களுக்கான பரிகாரம் தானம் மற்றும் விரதம். செவ்வாய் மற்றும் சனிக்கிழமைகளில் இறைச்சி உணவை தவிர்க்கவும். அமாவாசை நாளில் முன்னோர்களுக்கு பிரார்த்தனை செய்யவும். அதிர்ஷ்ட திசை வடக்கு. அதிர்ஷ்ட எண் 6. அதிர்ஷ்ட நிறம் நீல நிறம். நட்சத்திர பலன்கள். உத்திரம் மாற்றம் ஏற்படும். அஸ்தம் புத்துணர்ச்சியான நாள். சித்திரை வாய்ப்புகள் கிடைக்கும்.
துலாம். இன்று தடைப்பட்ட தனவரவுகள் கிடைக்கும். வாகனம் சார்ந்த பயணங்களின் மூலம் லாபகரமான சூழ்நிலைகள் உண்டாகும். உடல் ஆரோக்கியத்தில் இருந்து வந்த மந்தநிலை குறையும். மனை சார்ந்த செயல்களால் ஆதாயம் அடைவீர்கள். வீட்டிற்கு தேவையான பொருட்களை வாங்கி மகிழ்வீர்கள். புதிய முதலீடு தொடர்பான செயல்களில் தகுந்த ஆலோசனைகளை பெறவும். சுகம் நிறைந்த நாள். இன்று உங்கள் விருப்பங்கள் மேம்படும் நாள். சுமகமான பலன்கள் கிடைக்கும். முக்கியமான முடிவுகளை இன்று எடுக்கலாம். பயணங்களுக்கான வாய்ப்பு உள்ளது. வேலை மற்றும் தொழில். பணியை பொறுத்தவரை இன்று உற்சாகமான நாள். உங்களின் உழைப்பிற்கான ஊக்கத்தொகை மற்றும் சலுகைகள் போன்ற பண வரவு காணப்படும். காதல் மற்றும் திருமண வாழ்க்கை. உங்கள் துணையிடம் கலகலப்பாக பழக வேண்டும். உங்கள் துணையிடம் அனுசரணையான போக்கை பராமரிக்க வேண்டும். நிதி நிலைமை. இன்று பணம் அதிக அளவில் காணப்படும். பணவரவும் அதிகமாக இருக்கும். ஆரோக்கியம். இன்று ஆரோக்கியம் சிறப்புடன் இருக்கும். உங்கள் ஆற்றல் அதிகரித்து காணப்படும். உங்களுக்கான பரிகாரம் வராகி மாதா அல்லது கால பைரவர் வழிபாடு மூலம் எதிர்மறை சக்திகளை நீக்குங்கள். அதிர்ஷ்ட திசை வடகிழக்கு. அதிர்ஷ்ட எண் 5. அதிர்ஷ்ட நிறம் சிவப்பு நிறம். நட்சத்திர பலன்கள். சித்திரை வரவுகள் கிடைக்கும். சுவாதி மந்தநிலை குறையும். விசாகம் ஆலோசனை வேண்டும். விருச்சிகம். இன்று கணவன் மனைவிக்கிடையே நெருக்கம் அதிகரிக்கும். புதிய நபர்களின் அறிமுகத்தால் லாபம் அடைவீர்கள். வெளிவட்டாரத்தில் புதிய அனுபவம் கிடைக்கும். ஆன்மீகம் சார்ந்த பணிகளில் ஆர்வம் ஏற்படும். தந்தையின் எண்ணங்களை புரிந்து கொள்வீர்கள். பாகப்பிரிவினை பிரச்சனைகள் குறையும். வியாபாரத்தில் அனுசரித்து செல்லவும். சுபம் நிறைந்த நாள். இறை வழிபாடு, ஸ்லோகம், மந்திரம் இவற்றின் மூலம் இன்று ஆறுதல் மற்றும் திருப்தி பெறலாம். இன்று உங்கள் செயல்கள் சிறப்பாக இருக்க அவற்றை திட்டமிடுங்கள். வேலை மற்றும் தொழில். இன்று பணிகளை முறையாக திட்டமிட்டு ஆற்றுவதன் மூலம் நற்பலன்களை பெறலாம். உங்கள் மேலதிகாரிகளிடம் அனுசரித்து நடந்து கொள்ள வேண்டும். காதல் மற்றும் திருமண வாழ்க்கை. உங்கள் துணையுடனான பேச்சுவார்த்தை ஆறுதல் அளிக்கும் வகையில் இருக்காது. உங்கள் இருவருக்கும் இடையே மோதல் ஏற்படும் வாய்ப்பு உள்ளது. நிதி நிலைமை. இன்று பணத்தை திட்டமிட்டு பராமரிக்க வேண்டும். செலவினங்கள் அதிகரித்து காணப்படும். ஆரோக்கியம். இன்று காய்ச்சல் ஏற்பட வாய்ப்புள்ளது. எனவே ஆரோக்கியத்தில் கவனம் தேவை. உங்களுக்கான பரிகாரம் திருத்தல தரிசனம். சனி ஸ்தலங்கள் காசி அல்லது ராமேஸ்வரம் போன்ற சிவன் கோவில்களை பார்வையிடவும். அதிர்ஷ்ட திசை கிழக்கு. அதிர்ஷ்ட எண் 3. அதிர்ஷ்ட நிறம் பொன்னிறம். நட்சத்திர பலன்கள். விசாகம் நெருக்கம் அதிகரிக்கும். அனுஷம் அனுபவம் கிடைக்கும். கேட்டை அனுசரித்து செல்லவும். தனுசு. இன்று நினைத்த சில பணிகளில் அலைச்சல்கள் ஏற்படும். பயனற்ற விவாதங்களை தவிர்க்கவும். வியாபாரத்தில் மந்தமான சூழல் அமையும். உடனிருப்பவர்களிடத்தில் அனுசரித்து செல்லவும். எதிலும் பொறுமையுடன் செயல்படுவது நல்லது. கடன் சார்ந்த விஷயங்களை தவிர்க்கவும். கால்நடை பணிகளில் விவேகம் வேண்டும். அமைதி வேண்டிய நாள். உங்கள் விருப்பங்கள் நிறைவேறுவதற்கு உகந்த நாள் அல்ல. முக்கியமான முடிவுகளை இன்று எடுக்கக்கூடாது.
அல்லது தள்ளிப்போட வேண்டும். நேர்மறையான எண்ணங்களை பராமரிப்பதன் மூலம் நீங்கள் விரும்பியபடி செயலாற்றலாம். வேலை மற்றும் தொழில். கடினமாக உழைத்தாலும் அதற்கான பாராட்டு கிடைக்காது. இது உங்களுக்கு வருத்தத்தை ஏற்படுத்தும். பணிகள் கடினமாக காணப்படும். காதல் மற்றும் திருமண வாழ்க்கை. இன்று உங்கள் மனநிலையை பொறுத்து உங்கள் செயல்கள் காணப்படும். உங்கள் துணையுடன் மகிழ்ச்சியாக இருக்க இதனை தவிர்த்தல் நலம். நிதி நிலைமை. பணம் சேர்ப்பதற்கு குறைந்த வாய்ப்புகளே உள்ளன. இன்று அதிர்ஷ்டம் குறைவான நாள். ஆரோக்கியம். சளி அல்லது இருமலுக்கான வாய்ப்பு உள்ளது. குளிர்ச்சியான உணவுகளை தவிர்க்கவும். உங்களுக்கான பரிகாரம் விஷ்ணு சஹஸ்ரநாமம். விஷ்ணு சஹஸ்ரநாமம் தினசரி பாராயணம் செய்யவும். அதிர்ஷ்ட திசை தெற்கு. அதிர்ஷ்ட எண் 5. அதிர்ஷ்ட நிறம் ஆரஞ்சு நிறம். நட்சத்திர பலன்கள். மூலம் அலைச்சல்கள் ஏற்படும். பூராடம் மந்தமான நாள். உத்திராடம் விவேகம் வேண்டும். மகரம். இன்று பலம் மற்றும் பலவீனங்களை உணருவீர்கள். துணைவரின் வழியில் மகிழ்ச்சியான சூழல் அமையும். நண்பர்களின் வருகை உண்டாகும். தாயாரின் உடல் ஆரோக்கியம் மேம்படும். வியாபாரத்தில் மேன்மையான சூழல் ஏற்படும். உத்தியோகத்தில் சில வாய்ப்புகள் கிடைக்கும். சுப காரியம் தொடர்பான முயற்சிகளில் இருந்து வந்த தடைகள் விலகும். ஆர்வம் நிறைந்த நாள். உங்கள் விருப்பங்கள் நிறைவேறும். அதனால் மகிழ்ச்சி உண்டாகும். முக்கியமான முடிவுகள் இன்று பலனளிக்கும். இன்று நீங்கள் பிரகாசிப்பீர்கள். வேலை மற்றும் தொழில். உங்கள் பணியில் மிகுந்த திருப்தி காணப்படும். உங்கள் மேலதிகாரிகள் மற்றும் கீழ்ப்பணி புரிபவர்களின் ஆதரவு கிடைக்கும் வாய்ப்பு உள்ளது. காதல் மற்றும் திருமண வாழ்க்கை. உங்கள் துணையுடன் நல்லுறவு காணப்படும். உங்களின் சிறந்த தகவல் பரிமாற்றம் காரணமாக இருவரிடையே அன்பு அதிகரிக்கும். நிதி நிலைமை. உங்களிடம் காணப்படும் பணம் உங்களுக்கு மகிழ்ச்சி அளிக்கும். பயனுள்ள திட்டங்களில் முதலீடு செய்வதன் மூலம் பண வளர்ச்சி ஏற்படும். ஆரோக்கியம். மனம் ஸ்திரத்தன்மையுடன் காணப்படும். இதனால் ஆரோக்கியம் சிறந்து விளங்கும். பெரிய அளவிலான ஆரோக்கிய குறைபாடுகள் ஏதும் காணப்படாது. உங்களுக்கான பரிகாரம் சனி மந்திரம் அல்லது ஹனுமான் சாலிசா போன்றவை தினசரி ஜபம் செய்யவும். அதிர்ஷ்ட திசை தென்கிழக்கு. அதிர்ஷ்ட எண் 6. அதிர்ஷ்ட நிறம் நீல நிறம். நட்சத்திர பலன்கள். உத்திராடம் மகிழ்ச்சியான நாள். திருவோணம் ஆரோக்கியம் மேம்படும். அவிட்டம் தடைகள் விலகும். கும்பம். இன்று புதுவிதமான கண்ணோட்டங்களின் மூலம் மாற்றங்கள் உண்டாகும். நீண்ட நாள் பிரச்சனைகளுக்கு தீர்வு கிடைக்கும். மனதில் புதிய ஆசைகள் மற்றும் விருப்பங்கள் உண்டாகும். எதிர்பாராத திடீர் பணவரவு உண்டாகும். கணவன் மனைவிக்கிடையே புரிதல் ஏற்படும். வேலைக்காரர்களிடம் அனுசரித்து செல்லவும். திடீர் பயணங்களின் மூலம் புதிய அனுபவங்கள் கிடைக்கும். இரக்கம் வேண்டிய நாள். உங்கள் புத்திசாலித்தனத்தை பயன்படுத்தி நீங்கள் உங்கள் செயல்களில் வெற்றி பெறலாம். உங்கள் பொறுப்புகளை திறமையாக செய்வதே உங்களின் இன்றைய குறிக்கோளாக இருக்கும். வேலை மற்றும் தொழில். பணியில் உங்கள் ஆற்றலை வெளிப்படுத்துவீர்கள். உங்கள் சக பணியார்களின் ஆதரவு கிடைக்கும். உங்கள் திறமை பாராட்டை பெறும். காதல் மற்றும் திருமண வாழ்க்கை. உங்கள் துணையுடன் சிறந்த தகவல் பரிமாற்றம் கொண்டிருப்பீர்கள். இதனால் உங்கள் துணையின் உணர்வை புரிந்து கொள்வீர்கள்.
மகிழ்ச்சியாக இருப்பீர்கள். நிதி நிலைமை. இன்று நிதி நிலைமை சௌகரியமாக இருக்கும். உங்கள் நிதியை பொறுத்தவரை பயனுள்ள முடிவுகளை எடுப்பீர்கள். பணத்தை திறமையுடன் பயன்படுத்துவீர்கள். ஆரோக்கியம். இன்று சிறந்த ஆரோக்கியம் காணப்படும். உங்களிடம் காணப்படும் ஆற்றல் காரணமாக உங்களின் ஆரோக்கியம் சிறந்து காணப்படும். உங்களுக்கான பரிகாரம் தானம் மற்றும் சேவை. சனிக்கிழமைகளில் எண்ணெய், உணவு போன்றவற்றை ஏழைகளுக்கு தானம் செய்யவும். வயதானவர்களுக்கு உதவிகள் செய்யவும். அதிர்ஷ்ட திசை மேற்கு. அதிர்ஷ்ட எண் 8. அதிர்ஷ்ட நிறம் மஞ்சள் நிறம். நட்சத்திர பலன்கள். அவிட்டம் மாற்றங்கள் ஏற்படும். சதயம் விருப்பங்கள் உண்டாகும். பூரட்டாதி அனுபவங்கள் உண்டாகும். மீனம். இன்று அரசு சார்ந்த பணிகளில் அலைச்சல்கள் ஏற்படும். எதிலும் கட்டுப்பாட்டுடன் இருப்பது நல்லது. வாகனம் தொடர்பான பயணங்களால் மேன்மை உண்டாகும். தந்தையின் எண்ணங்களை புரிந்து கொள்வீர்கள். கற்றல் திறனில் சில மாற்றங்கள் ஏற்படும். உடன் இருப்பவர்கள் இடத்தில் விட்டு கொடுத்து செல்லவும். சில அனுபவங்களால் தெளிவு கிடைக்கும். நீங்கள் உறுதியுடன் இருக்க வேண்டும். கவனமுடன் செயலாற்ற வேண்டும். தைரியமாகவும் துணிவாகவும் இருக்க முயல வேண்டும். வேலை மற்றும் தொழில். பணிச்சுமை காரணமாக உங்கள் மேலதிகாரிகள் மற்றும் கீழ் பணிபுரிபவர்களுடன் சில விரும்பத்தகாத தருணங்களை சந்திக்க வேண்டியிருக்கும். காதல் மற்றும் திருமண வாழ்க்கை. உங்கள் துணையுடன் சில அசௌகரியமான உணர்வுகளை எதிர்கொள்வீர்கள். மகிழ்ச்சியை தக்க வைக்க அனுசரித்து நடந்து கொள்ள வேண்டும். நிதி நிலைமை. இன்று பணப்புழக்கம் போதுமானதாக இருக்காது. குடும்ப பொறுப்புகள் காரணமாக செலவுகள் காணப்படும். ஆரோக்கியம். தேவையற்ற கவலைகளுக்கு ஆளாவீர்கள். இதனால் பதட்டமும் தலைவலியும் ஏற்படும். உங்களுக்கான பரிகாரம் திருத்தல தரிசனம். காளஹஸ்தி கோவில் அல்லது ராகு கேது ஸ்தலங்களை தரிசிக்கவும். அதிர்ஷ்ட திசை மேற்கு. அதிர்ஷ்ட எண் 4. அதிர்ஷ்ட நிறம் வெளிர்நீல நிறம். நட்சத்திர பலன்கள். பூரட்டாதி அலைச்சல்கள் ஏற்படும். உத்திரட்டாதி மேன்மை உண்டாகும். ரேவதி தெளிவு கிடைக்கும். நன்றி, வணக்கம்.